இந்த வாக்கில் மறைந்திருக்கக்கூடிய அந்த அதிக சக்தி உலகம் முழுவதும் உன்னுடைய நாமத்தை ஒலிக்க செய்யும் ஒரு அதிசய சக்தி ஆகும். யாருக்கும் எளிதில் கிடைக்காத அதிர்ஷ்ட வாய்ப்பு உன்னை வந்து அடைந்திருக்கின்றது. அதை நீ கேட்க வேண்டும். அது கணபதியால் தரப்பட்ட தெய்வீக பரிசு. அதை நீ உன் கரம் நீட்டி வாங்கி கொள்ள வேண்டும். உன் வாழ்வானது அதை வரவேற்க வேண்டும். அது ஒரு ராஜயோகம். சுழன்று வந்து கொண்டிருக்கின்ற அந்த துன்பங்களை, தோல்விகளை, ஏமாற்றங்களை எல்லாம் கடந்து ஒரு புதிய அத்தியாயம் உன் வாழ்க்கையில் பிறந்திருப்பதற்கான நேரம் இது. முன்பு நடந்தது எல்லாம் முடிவல்ல, இப்பொழுது தொடங்குவது உன்னுடைய வாழ்க்கையினுடைய நிஜத்துவம். கடைசி நிமிடங்களில் வெற்றி பெற்றவர்கள்தான் நிஜமான வீரர்கள். அந்த வீரர் நீயே. ஏனென்றால் நீ இருந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க இப்பொழுது தயாராகி இருக்கின்றாய். அந்த உந்துதல் தான் இந்த கணபதியினுடைய தூண்டுகோல். இன்று உன் வாழ்வில் மூடியிருந்த அந்த அதிர்ஷ்ட சக்கரம் இப்பொழுது சுழல தொடங்கிவிட்டது. உலகில் அனைவரும் வாழ்கின்றார்கள். ஆனால் சிலரது வாழ்க்கை மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக ஆகின்றது. அந்த வகையில் நீயும் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் ராஜயோகத்தின் மாற்றத்தின் மூலம் பிறருக்கு நம்பிக்கையை கொடுக்கப் போகின்றாய். இதற்கெல்லாம் காரணம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பெரும் வரம்தான். அந்த வரம் என்னவென்று தெரியுமா? நம்பிக்கையை விடாமல் நீ வைத்திருந்ததன் மனதினுடைய தூய்மை, உழைத்த பிறகும் சோர்ந்து விடாத உன்னுடைய சக்தி, நேர்மையாக வாழ்ந்த உன் உண்மையான நன்னெறி, இது எல்லாம் தான் உனக்காக கிடைக்கப்பட்ட வரங்கள். இவைகளுக்காக இந்த குபேர வாசலில் கிடைக்கக்கூடிய வியப்பான வாய்ப்பு தான் இன்று உன்னுடைய கதவை தட்டுகின்றது. உலகம் உன்னை இன்றுதான் உணரப் போகின்றது. நீ உன்னை நீண்ட நாட்களாகவே அறிந்திருப்பாய், ஒரு நாள் வாழ்வில் நமக்கான நேரம் வரும் என்று. இன்று அந்த நேரம் வந்திருக்கின்றது. அந்த நிமிடம் உன்னுடைய உள்ளத்தில் ஒரு ஒலி கேட்கும். அந்த ஒலி கணபதியினுடைய குரலாக இருக்கும். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவதற்கான வழிகள் ஒட்டுமொத்தமாக இன்றைய தினமே பிறந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடோடி விலகும். நடத்தப்பட வேண்டிய சில விஷயங்கள் இனியும் தாமதமாகாமல் ஒரு வழியாக நடந்து முடியும். வலி, பொறாமை இவைகள் எல்லாம் உன் வாழ்வை விட்டு விலகிவிடும். புதிய அத்தியாயத்தை எழுதிவிட்டேன். உன் வாழ்விற்கான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் பிறந்து நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாமே தர்மத்தின் பாதைகள் தான் என்று உனக்கு உணர வைக்கக்கூடியதாக இருக்கும். உன் கண்ணீர் சுமந்த அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் அனுபவித்த வலிகள் அத்தனையும் என்னுடைய ஆசிகளால், ஆசீர்வாதத்தால் நலன் பெறும்.
இப்பொழுது உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு பல்லாயிரக்கணக்கான கரங்களால் வேண்டப்பட்ட ஒரு விஷயத்திற்கு சமம். பல்லாயிரக்கணக்கானவர்களால் வேண்டப்பட்ட அந்த விஷயங்கள் உனக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பாக இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. இதோ உன்னை நோக்கி அதிவேகமாகவே வந்து விட்டது. வாழ்க்கையினுடைய வழிகள் தீரும் நேரத்தில் இப்பொழுது உன்னுடைய மனதினுடைய எல்லா அங்கங்களும் மென்மையாக மாறும். அதற்குள் என்னுடைய அருளானது பாயும். அந்த அருள்தான் உன் வாழ்விற்கான சுகத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீ கேட்டதை விட அதிக தரக்கூடிய தெய்வத்தை எப்பொழுதும் நீ மறந்து விடாதே. கேட்கின்ற இன்பங்கள் கொஞ்சம், ஆனால் வரவேற்கப்படுகின்ற இன்பங்கள் உனக்கு அதிக அளவில் இருக்கும். இழந்ததை விட அதிகம் சேர்க்கும் சக்திதான் இந்த கணபதியினுடைய பரிகார வடிவம். இப்பொழுது நீ கோபமாகவோ கலக்கமாகவோ உன்னுடைய மனதனோடு இருக்கின்றாயா? அதற்கான விடை சொல்லும் நேரம் வந்து விட்டது. அதற்கு விடையை கொடுத்து அனுப்பிவிடு. அந்த கோபம் கலக்கம் எதுவும் வேண்டாம். அதற்கான காலம் இப்பொழுது அல்ல. நல்ல காலத்தில் நீ வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் வந்திருந்த தடைகள் ஒவ்வொன்றும் சரிந்து விழுந்து விட்டது. அவற்றின் இடத்தில் வெற்றி கம்பங்கள் இப்பொழுது உயர்ந்து நிற்கப் போகின்றது. வெற்றி கம்பத்தில் உன் பெயர் பொற்குத்தாக எழுதப்பட போகின்றது. இந்த ஒரு நிமிடம் நீ எதிர்பார்த்த ராஜயோகம் உனக்கு நடைபெறும். ராஜயோகம் இப்பொழுது உன்னை சுற்றி ஆட்சி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சில நாட்களில் நடக்கப் போகின்ற மாற்றங்கள் நீ வாழ்ந்த நாட்களை மாறாக நினைக்கச் செய்யும். ஏனென்றால் அவை மிகப்பெரிய மாற்றங்களாக இருக்கும். ஒன்றும் செய்யாமல் பொறுமையாக இருந்ததற்கே இத்தனை அருள்கள் கிடைத்திருக்கின்றதே. உன் உள்ளத்தின் அத்தனை பதில்களும் இப்பொழுது நேரடியாக லீலைகளாக உன்னுடைய வாழ்க்கையில் வழங்கப்படும். இது உனக்காக நான் ஒதுக்கப்பட்ட தனிப்பட்ட நேரம். உன் வாழ்க்கையில் என்னுடைய அருள் இப்பொழுது பொழியக்கூடிய அற்புதமான நேரம். மனதில் தூய்மையும் வாழ்க்கையில் உண்மையும் நேர்மையும் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் எப்பொழுதும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். தெரிந்தும் தெரியாமலும் செய்த சில தவறுகளுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு விட்டாய். அது முடிந்து விட்டது. அதை பற்றி இனி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. குற்ற உணர்ச்சி ஒருபொழுதும் உன்னை தாழ்த்தக்கூடாது. தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை, அதை திருத்திக் கொள்ளாத மனிதர்களும் இல்லை. அத்தனையையும் திருத்தி அமைக்கப்பட்டு மீண்டும் புது அத்தியாயத்தை உன் வாழ்க்கை காணப்போகின்றது.
சில நேரங்களில் சில மனிதர்கள் உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள், அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள், நம்பிக்கை என்கின்ற பெயரில் துரோகத்தை இழைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லாம் பாடம் எப்பொழுது கிடைக்கும்? உன் மனதின் வலிக்கான விடை உனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று கடந்த காலத்தில் நடந்த நினைவுகளை யோசித்து யோசித்து உன் மனம் வாழ்க்கையை வெறுத்தே விட்டது. எந்த ஒரு யோசனையையும் கடந்த காலத்தின் மீதும் எதிர்காலத்தின் மீதும் வைக்காமல் நிகழ்காலத்தில் நீ நீயாக இருந்து பழையனவற்றை கழிந்து புதியனவற்றை வரவேற்க தயாராக இருந்து சவால்களை அத்தனையையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு உன் திறமையை எந்த ஒரு தடுமாற்றமும் கலக்கமும் இல்லாமல் வெளிப்படுத்த தொடங்குவாயானால் உனக்கான நேரம் அப்பொழுது இன்பமான நேரமாகவும் ராஜ நேரமாகவும் ஆரம்பிக்கும். அந்த நேரம் இப்பொழுது எந்த தடையும் இல்லாமல் சுலபமாக உனக்கு ஆரம்பித்து விட்டது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் நீ என் மீது கொண்ட பக்தியும் இறைவனின் மீது நீ வைத்திருந்த நாட்டமும் விருப்பமும் அதற்கான பரிசை உன் கரங்களில் இப்பொழுது கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. இனிமேலும் நீ உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று முழுமையாக நம்ப வேண்டும். நல்லது நடக்க தொடங்கிவிட்டது. இனி ஏராளமான ஆச்சரியங்கள் உன் வாழ்வை நோக்கி வரும் என்று ஒரு துளி கூட ஐயம் இல்லாமல் உன் மனமானது ஏற்று உன் மனநிலை மகிழ்ச்சியாக மாற வேண்டும். மகிழ்ச்சியான உள்ளத்தில் இருந்து நீ கேட்கப்படும் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் தானாக கிடைக்கும். ஒரு சில நிமிடங்கள் நடந்த சில விஷயங்கள் காலம் முழுவதும் கஷ்டத்தை நமக்கு கொடுத்து விடுகின்றது. எது எப்படி இருந்தாலும் உன் மனநிலையை நீ மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது தானாக மேலும் மேலும் இன்பம் உன் வாழ்வை வந்து அடையும். நல்லது நடக்கும்.